ஹலோ நண்பர்களே, குவைத் அரசு இஸ்ரேலுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அநேகமாக தெரிஞ்சிருக்கும். அரபு நாடுகளில் ஒன்றான கத்தார் மீது இஸ்ரேல் ஒரு இராணுவ தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. இந்த இராணுவ தாக்குதலுக்கு அவங்க சொன்ன சில்லியான காரணம் என்னென்னா, அங்கே ஹமாஸினுடைய ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க, அவர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்ட்டு அதிகாரமாக திமிரா வந்து சொல்லியிருக்காங்க. தற்பொழுது அரபு நாடுகள் முழுவதுமே இதற்கு மிக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன நடக்குது அரபு நாடுகளில், இதனால் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படிங்கிறது குறித்து முழுமையாக பார்க்க போகிறோம். குவைத்தில் ஒரு கோயில் கட்டுவதற்கான ஒரு பரிசீலனை தற்பொழுது நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது முஸ்லீம்கள் பள்ளிவாசல்களுக்கு தொழுகைக்கு போகிறோம், அதே நேரத்தில் இந்துக்களாக இருக்கிறவங்க மற்ற மதத்தை சார்ந்தவங்க எங்கே போய் வழிபாடுகள் செய்வது, அதற்காக ஒரு கோயிலை உருவாக்குவது சம்பந்தமாக ஒரு முக்கியமான மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் தகவல், குவைத்தில் முஸ்லீம் அல்லாத பிற மதத்தினருக்கான வழிபாட்டு ஆலயங்கள் அமைப்பதற்கான அனுமதிக்கு ஒரு கூட்டம் வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இதில் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் யூசுப் சவுத் அல் சபா அவர்கள் தலைமை தாங்கி இந்த கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஒரு கூட்டம் நடைபெற்று இது இரண்டாவது கூட்டம் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மதம் சார்ந்த செயல்பாடுகளும் ஒரு சட்ட கட்டமைப்பிற்குள் கொண்டு வருவதற்காகவும் மதம் சார்ந்த நம்பிக்கைகளை ஒன்றிணைத்து குவைத்தில் எல்லா மக்களும் வழிபாடுகளை உறுதியாக அவர்களுக்கு தேவையானதை செய்து கொள்வதற்காகவும் இந்த கூட்டம் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கு அவுகாஃப் மற்றும் இஸ்லாமிய விவகார அமைச்சகம் வந்து இதற்கு அனுமதி கொடுக்கணும், அதனுடைய உறுப்பினர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாங்க அப்படின்ட்டும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. குவைத்தில் முஸ்லீம்கள் பிரார்த்தனை செய்வதற்கும் தொழுகை நடத்துவதற்கும் ஏராளமான பள்ளி வாயில்கள் இருக்குது. அதே நேரத்தில் மற்ற மதத்தை சார்ந்தவங்க, கிறிஸ்டியன்ஸாக இருக்கட்டும் அல்லது இந்துக்களாக இருக்கட்டும், மற்ற புத்த பல மதங்களை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கென தனி இடங்கள் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை குவைத் அரபு நாட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கூட்டம் வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் இன்னும் ஒரு சில வருஷங்களில் கண்டிப்பாக ஒரு கோயில் அதே போல் சர்ச்சு போன்றவை உருவாக்கப்படும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறீங்களாங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்காங்க. கத்தாரில் உள்ள ஹமாஸ் தலைவர்களை ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை தாக்குதல் நடத்தி அழிப்பதற்காக இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. தலைநகர் தோஹாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த தாக்குதல் நடத்த நடத்தப்பட்டிருக்கிறதா இஸ்ரேலிய இராணுவம் உறுதிப்படுத்தியிருக்கு. இந்த தாக்குதல் மூத்த ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்ததாகவும் உள்நாட்டு பாதுகாப்பு நிறுவனமான சின்பெட் உடன் இணைந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் ஹமாஸுக்கு எதிரான இந்த தாக்குதல் தொடரும் அப்படின்ட்டு அதிகாரத்திமிரோட இஸ்ரேலினுடைய இராணுவம் வந்து கூறியிருக்கு. இதற்கு தற்பொழுது அரபு நாடுகள் முழுவதும் மிக கடுமையான எச்சரிக்கையும் கண்டனங்களையும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக குவைத் அரசு கத்தாருக்கு என்றென்றும் துணையோடு இருந்து இதற்கான எதிர்ப்பு குரலை தெரிவிப்போம் அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காங்க.
இஸ்ரேல் காசா பகுதி மக்களுக்கு மிக கடுமையான வேதனையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஹமாஸ் தலைவர்கள் இங்கே, அதாவது கத்தாரில் இருக்கிறாங்கன்னு சொல்லி எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் ஒரு முட்டாள்தனமான வேலையை வந்து செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக இதற்கான பலன் அப்படிங்கிறது விரைவிலே அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு நம்பப்படுது. அரபு நாடுகள் முழுவதும் தற்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக அணி திரண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த போரையும் உடனடியாக நிறுத்திடலாம். காசா பகுதி மக்களுக்குமே ஒரு ஆறுதல் வந்து கிடைக்கும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து கிடைக்கும்.